கனடாவின் ஸ்காப்ரோவில் தமிழருக்கு சொந்தமான கார் பழுது பார்க்கும் நிலையம் மீது மர்ம நபர்கள் தீ வைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த திங்கட்கிழமை அதிகாலை ஸ்காப்ரோவில் உள்ள ஒரு உணவகம் பழுது பார்க்கும் நிலையத்தில் பல கார்கள் தீ வைக்கப்பட்டமை தொடர்பில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஷெப்பர்ட் அவென்யூ கிழக்கு மற்றும் மெக்கோவன் சாலை அருகே அதிகாலை 1:50 மணியளவில் குறித்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. சிசிடிவி காட்சிகளின் மூலம் 2 பேர் உள் நுழைந்து கார்கள் மீது திரவத்தை ஊற்றி தீ வைப்பது தெரிய வந்தது. இதன்போது 7 முதல் 8 வாகனங்கள் தீப்பிடித்து எரிந்ததாக தீயணைப்பு வீரர்கள் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் தீ விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தால் தான் அதிர்ச்சி அடைந்ததாக பழுது பார்க்கும் நிலையத்தின் உரிமையாளர் டெனி உருத்திரன் தெரிவித்துள்ளார். 15 ஆண்டுகளுக்கு மேலாக வணிகத்தை நடத்தி செல்லும் போதிலும் இதுபோன்ற ஒரு பேரழிவை பார்த்ததில்லை என அவர் கூறியுள்ளார். கோவிட்-19 வைரசால் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து தனது வணிகம் தற்போதே சிறிது மீண்டு வந்ததாகவும் இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் கவலை வெளியிட்டுள்ளார். தகவல் தெரிந்த எவரும் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.